Good King Wenceslas looked out on the feast of Stephen, when the snow lay round about, deep and crisp and even. Brightly shone the moon that night, through the frost was cruel. When a poor man came in sight, gathering winter fuel.
Hither page and stand by me, if thou know'st it telling. Yonder peasant who is he, where and what his dwelling?
Sir, he lives a goodly gens underneath the mountain, right against the forest fence, by Saint Agnes fountain.
Bring me flesh and bring me wine, bring me pine logs whither, though and I will see him dine, when we bear them thither.
Page and monarch forth they went, forth they went together, through the rude winds, wild lambent, and the bitter weather. Sir, the night is darker now, and the wind blows stronger. Fails my heart, I know not how, I can go no longer.
Mark my footstep, my good page, tread thou in them boldly. Thou shalt find the winter's rage Freeze thy bloodless calling.
In his master's steps he trod, where the snow lay tender. It was in the very zone which the saint had rendered. Therefore, Christian man, be sure, with all rank possessing, he who now will bless the poor shall yourself find blessing.
இன்று தன்னடிமையின் தாழ்மையை இறையவர் கண்ணோக்கினார், இறையவர் கண்ணோக்கினார். என்றென்றும் எல்லோரும் புகழ என்னை தன்னியமாக்கினார். என்றென்றும் எல்லோரும் புகழ என்னை தன்னியமாக்கினார். பரிசுத்த நாமம் மகிமையை பகுத்தார் அனைத்தும் நல்லது, பகுத்தார் அனைத்தும் நல்லது. பயந்தவர்களுக்கு அவர் இரக்கம் பரம்பரைகளுக்குள்ளது. பயந்தவர்களுக்கு அவர் இரக்கம் பரம்பரைகளுக்குள்ளது. ஆண்டவர் தம் புயத்தை உயர்த்தி பராக்கிரமம் செய்திட்டார், பராக்கிரமம் செய்திட்டார். அகந்தையுள்ளோரை சிதறடித்தார், அன்பர் கருள்மாரி பெய்தார். அகந்தையுள்ளோரை சிதறடித்தார், அன்பர் கருள்மாரி பெய்தார். ஆசனங்களில் வீற்றிருந்த பலவான்களை தாழ்த்தினார், பலவான்களை தாழ்த்தினார். அன்புடன் தாழ்மையானோர்களை அவர் உயர்த்தியே வாழ்த்தினார். அன்புடன் தாழ்மையானோர்களை அவர் உயர்த்தி வாழ்த்தினார். பசித்தோரை ஆதரித்தவர்களை பரிந்து நிரப்பினார். பரிந்து நன்மையால் நிரப்பினார். பஞ்சையாய் தனவான்களை அவர் பாரில் வெறுமையாய் அனுப்பினார். பஞ்சையாய் தனவான்களை அவர் பாரில் வெறுமையாய் அனுப்பினார். இனமுடாபிரகாமுக்கென்றைக்கும் இரக்கம் செய்யவே எண்ணினார். இரக்கம் செய்யவே எண்ணினார். இஸ்ரவேலரை ஆதரித்தவர் இன்பாய் உய்யவே நண்ணினார். இஸ்ரவேலரை ஆதரித்தவர் இன்பாய் உய்யவே நண்ணினார். பிதா குமாரன் சுத்த ஆவிக்கும் மகிமையுண்டாவதாக. மகிமையுண்டாவதாக. சதாகாலமும் என்றென்றைக்கும் மகிமையுண்டாக. ஆமென். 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 திரித்துவ பொருளை திரியேக குருவை தினமும் அல்லேலூயா துதியுங்கள் அவரை. தினமும் அல்லேலூயா துதியுங்கள் அவரை. கருத்துணை துதியும் வானுலவைகளே, கடிதுன்னதங்களில் துதியும் தூதர்களே, கடவுளின் சேனைகளே துதியும், கடவுளின் சேனைகளே துதியும். கதிரவன் மதியே நட்சத்திரங்களே, கனவானங்களே, சகல ஜனங்களே, திரித்துவ பொருளை திரியேக குருவை தினமும் அல்லேலூயா துதியுங்கள் அவரை. தினமும் அல்லேலூயா துதியுங்கள் அவரை. மகிமையுள்ளவைகளே, மகானே மச்சங்களே, மலைகளே அக்கினியே மூடு பனிகளே, மலைகளை காற்றே மேடுகளே, மலைகளே, காற்று மேடுகளே, மதுர மரங்களே, கேதுருக்களே, மதவிலங்குகளே, பறவை இனங்களே, திரித்துவ பொருளை திரியேக உருவை தினமும் அல்லேலூயா துதியுங்கள் அவரை. தினமும் அல்லேலூயா துதியுங்கள் அவரை. புவியரசர்களே, சகல ஜனங்களே, புவன பிரபுக்களே, நீதிபதிகளே, புகழ் வாலிப கன்னிகைகளே, புகழ் வாலிப கன்னிகைகளே, புதல்வர்களே, செல்வ புதல்விகளே, புங்கவனை துதியும் முதியோர்களே, திரித்துவ பொருளை திரியேக உருவை தினமும் அல்லேலூயா துதியுங்கள் அவரை. தினமும் அல்லேலூயா துதியுங்கள் அவரை. ஆண்டவர் நாமம் அதிக உயர்ந்தது, அவர் மகிமை வான் புவியில் சிறந்தது. ஆனந்தமாய் தன்னடியார்கள், ஆனந்தமாய் தன்னடியார்கள் அகமகிழ்ந்திஸ்ரவேல் வழிகளை வாழ்த்தினார். அன்னவர் தாயொரு கொம்பை உயர்த்தினார். திரித்துவ பொருளை திரியேக உருவை தினமும் அல்லேலூயா துதியுங்கள் அவரை. தினமும் அல்லேலூயா துதியுங்கள் அவரை.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய அன்பான நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனாகிய கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராக ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களிலே நம்முடைய தியானத்திற்காக நான் தெரிந்திருக்கிற தேவனுடைய வார்த்தை என்ன? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் அதன் பதிமூணாவது வசனத்தை வாசிக்கிறேன், சற்று கவனியுங்கள். நான் நீதியின்படி அவனை எழுப்பினேன், அவன் வழிகளை எல்லாம் செவ்வைப்படுத்துவேன். அவன் என் நகரத்தை கட்டி சிறைப்பட்டு போன என்னுடையவர்களை கிரயம் இல்லாமலும் பரிதானம் இல்லாமலும் விடுதலையாக்குவான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறக்கிறதற்கு முன்னதாகவே ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தான் இந்த தீர்க்க தரிசன ஒரு வார்த்தை. வேதத்திலே வாசிக்கிறோம், சிறைப்பட்டு போன என்னுடையவர்களை கிரயம் இல்லாமலும் பரிதானம் இல்லாமலும் விடுதலையாக்குவான். ஆம் பிரியமானவர்களே, நானும் நீங்களும் ஆராதிக்கிற ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து விடுதலை தருகிற ஒரு தேவனாக இருக்கிறார். வேதத்திலே வாசிக்கிறோம், குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறக்கிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்மை விடுவிக்கிறதற்காக, விடுதலை செய்கிறதற்காக இந்த உலகத்திலே அவர் பிறந்தார். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு முறை ஒரு ராஜா தன்னுடைய அரண்மனைக்கு சற்று கால தாமதமாக வந்த மந்திரியை பார்த்து கேட்டார், ஏனப்பா இன்னைக்கு நீ இவ்வளவு கால தாமதமாய் வந்திருக்கிறாய் என்று சொல்லி. அப்போதுதான் அந்த மந்திரி கூறினார், இன்றைக்கு எங்கள் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து பிறந்த ஒரு நன்னாள், ஆகையினால் நான் தேவாலயத்துக்கு சென்று ஆண்டவரை தொழுது சேவித்து நான் இது போல சற்று கால தாமதமாகி வந்திருக்கிறேன் என்று ராஜாவினிடத்திலே பதில் கூறினார். அப்போது அந்த மந்திரியை பார்த்து அந்த ராஜா கேட்டார், நீ என்னப்பா இயேசு கிறிஸ்துவை குறித்து பெரிதாகெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய்? இயேசு கிறிஸ்து பெரிய கடவுள் என்று சொல்லுகிறாய், பெரிய தேவன் என்று சொல்லுகிறாய், அவர் இந்த உலகத்தை மீட்கிற ஆண்டவர் என்று சொல்லுகிறாய், ரட்சிக்கிற தேவன் என்று சொல்லுகிறாய், அவர் விடுதலை தருகிறவர் என்று சொல்லுகிறாய். அவர் தேவன் என்று சொன்னால் வானத்துல இருந்து அவர் ரட்சிக்க வேண்டியதுதானே, வானத்துல இருந்து காப்பாற்ற வேண்டியதுதானே, எதற்காக வானத்துல இருந்து அவர் பூமிக்கு இறங்கி வந்தார் என்று சொல்லி ஏளனமாக, கேலியாக, கிண்டலாக அந்த அரண்மனையில எல்லாருக்கும் முன்பதாக அந்த மந்திரியினிடத்திலே பேசினார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நாட்கள் கடந்தது. இந்த மந்திரி யோசித்தார், ராஜாவுக்கு ஒரு சரியான ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்று சொல்லி அவர் என்ன செய்வார்? ஒவ்வொரு நாள் காலையிலையும் அவர் தன்னுடைய எல்லா வஸ்திரத்தையும், ராஜ வஸ்திரத்தையும், தன்னுடைய செங்கோலையும் கையிலே பிடித்து கொண்டு தன்னுடைய குதிரைகளை ஏறி அங்கே ஒரு பெரிய ஒரு ஆறு ஒன்று உண்டு. அந்த ஆற்று ஓரமாக அவர் அப்படியே அந்த குதிரையிலே பவனியாய் அப்படியே போகிறது வழக்கம். தினமும் அப்படி செல்லுகிறது வழக்கம். ஒரு நாள் அதிகாலை வேளையில அப்படி ராஜா தன்னுடைய எல்லா வஸ்திரத்தையும் தன்னுடைய தலையிலே கிரீடத்தையும் கூட வைத்து கையிலே செங்கோலை வைத்து அந்த குதிரையிலே அப்படியே வந்து கொண்டிருக்கிற நேரத்துல அந்த ஆற்றங்கரையில அந்த ஓரத்துல ஒரு போட்டு, அந்த போட்டுல இந்த மந்திரி அமர்ந்திருக்கிறார். மந்திரியோடு கூட ராஜாவுடைய மகனையும் கையிலே வைத்திருக்கிறார். ஆகையினால திடீரென்று சொல்லி அந்த போட்டில் தன்னுடைய மகன் இருக்கிறத ராஜா பார்த்துட்டாரு. பார்த்த உடனே ராஜா அதிகமாய் கோபப்படுகிறார். காலையில் அதிகமாய் பனி பெய்யுமே, என் பிள்ளைக்கு ஏதாகிலும் ஆகிவிடுமே, எதற்கு மந்திரி பிள்ளையை அழைத்து கொண்டு இப்படி வந்து அதுவும் போட்டிலே வைத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அதை பார்த்த மாத்திரத்தில் அவருக்கு அதிகமான கோபம் வந்தது. ஆகையினால வேகமாக அவர் பக்கமாய் கடந்து போனார். அந்த நேரத்தில் மந்திரி என்ன பண்ணினார், தன் கையில இருக்கிற அந்த ராஜாவுடைய பிள்ளையை அப்படியே அந்த ஆற்றுக்குள்ளாக தூக்கி போடுவார் போல அப்படியே பண்ணி அந்த பிள்ளை அப்படியே போட்டு விட்டார். அதை பார்த்த மாத்திரத்துல ராஜா உள்ளம் உடைந்து போய்விட்டது. உடனே ஐயோ என் பிள்ளையை காப்பாற்றணுமே, விடுவிக்கணுமேன்னு சொல்லிட்டு தன்னுடைய தலையில இருக்கிற கிரீடத்தை தூக்கி தூரே போட்டார். என் அன்பு பிள்ளையை கையில இருக்கிற செங்கோலை தூக்கி தூர போட்டார். ராஜ வஸ்திரத்தை கலத்தி தரையில தூக்கி போட்டார். வேக வேகமாக அந்த ஆத்துக்குள்ளாக இறங்கி நீச்சல் அடித்து போய் தன்னுடைய பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி முற்பட்டார். அப்போதுதான் மந்திரி சொன்னார், ராஜா ராஜா நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, இது ஒன்றும் உங்க பிள்ளை ஒன்றும் கிடையாது, உங்க பிள்ளையை போல ஒரு உருவத்துல ஒரு பொம்மை செய்து வைத்திருக்கிறேன், அவ்வளவுதான் என்று சொல்லி அவர் கூறினார். கேட்டார் ராஜா, ஏன்பா இப்படியெல்லாம் பண்ணுன, என் உள்ளமே உடைஞ்சு போச்சுதே, என் பிள்ளையோ நினைச்சு நான் பயந்துட்டேனே என்று சொல்லி அவர் கூறினார். அப்போதான் அந்த மந்திரி சொன்னார், நீங்க சொன்னீங்கல்ல, ஏன் ஆண்டவர் இயேசு வானத்துல இருந்து கீழே வந்து விடுவிக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும், அவர் தெய்வமானால் மேலேயே இருந்து காப்பாற்ற வேண்டியதானே, ஏன் பூமிக்கு இறங்கி வந்தார், ஏன் ஒரு கன்னியின் வயிற்றில் அவர் தோன்றினார் என்றெல்லாம் ஏளனமா பேசுனீங்களே, நீங்க ராஜா தானே, நீங்க அந்த குதிரையில இருந்து கொண்டே உங்களுடைய மகனை காப்பாற்ற வேண்டியது தானே, ஏன் நீங்கள் கிரீடத்தை தூக்கி எறிந்தீங்க, ஏன் உங்களுடைய செங்கோலை தூக்கி எறிந்தீங்க, ஏன் உங்களுடைய ராஜ வஸ்திரத்தை தூக்கி எறிஞ்சீங்க? அதே போலதான் பிள்ளைகளாகிய நம்மை காப்பாற்றுவதற்காக, நம்மை விடுவிக்கிறதற்காக தெய்வம் இயேசு என்கிற பெயரில் அவர் இறங்கி வந்திருக்கிறார் என்று சொல்லி அவருக்கு புரியும்படிக்கு கூறினாராம். பிரியமானவர்களே, நம்மை விடுவிக்கிற ஒரு தேவன் உண்டு, நம்மை காப்பாற்றுகிற ஒரு தேவன் உண்டு, நம்மை வாழ வைக்கிற ஒரு தெய்வம் உண்டு. அவர்தான் இயேசு கிறிஸ்து, அவர்தான் இயேசு கிறிஸ்து. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக எனக்காகவும் உங்களுக்காகவும் என் அன்பு தேவனுடைய பிள்ளையே மேன்மையெல்லாம் துறந்து இந்த பூமியிலே அவதரித்தார். ஒரு கன்னியின் வயிற்றிலே இயேசு பிறந்தார். ஆமீன். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் அதன் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, இழந்து போனதை தேடுவதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்மை இழந்து போன ஒருவேளை ரட்சிப்பை, நாம் இழந்து போன அபிஷேகத்தை, நாம் இழந்து போன அந்த கிருபையெல்லாம் கொடுத்து ஆண்டவரை விட்டு விலகி நிற்கிறோமே, ஆண்டவரை விட்டு தூரமா இருக்கிறோமே, ஆண்டவர் இழந்து போயிட்டாரு நம்மளை, நம்மளை தேடி தான் இயேசு இந்த உலகத்துல பிறந்திருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இழந்து போனதை தேட இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நூறு வெள்ளி காசுல ஒரே ஒரு காசு தொலைந்து போய்விட்டது. அந்த ஒரு காசை தேடி கண்டுபிடிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நூறு ஆடுல ஒரு ஆடு தொலைந்து போயிட்டது. என் அன்பு பிள்ளை, அந்த தொலைந்து போன ஆடை கண்டுபிடிக்கிறவர் தான் நம்முடைய இயேசு. இழந்து போனதை தேடுகிற தெய்வம். என் அன்பு வாலிப சகோதரனே, என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு ஒருவேளை ஆண்டவருடைய கையில செல்ல பிள்ளையா இருக்கிற நீ இன்றைக்கு ஒரு பாவியாக வாழ்ந்துட்டு இருக்கிறியா? நீ துன்மார்க்கனா வாழ்ந்துட்டு இருக்கிறியா? அசுத்தனா வாழ்ந்துட்டு இருக்கிறியா? இன்னைக்கு அந்த இயேசு விட்ட வருவீங்களா? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு இந்த உலகத்தில் பிறப்பதற்கு காரணம் இழந்து போனதை ஆண்டவர் தேடும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை ஆண்டவரை விட்டு தூரமாய் இருக்கிறீங்களா? ஒரு இளைய குமாரனை போல நீங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு அந்த பாவத்துல இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். உங்களுடைய வாழ்க்கையில விட முடியாத ஏதோ ஒரு ரகசிய பாவம், அந்த பாவத்திலிருந்து இயேசு உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். வேதம் சொல்லுகிறது, நம்மை விடுவிக்கிறதற்காக, கிரயம் இல்லாம பரிதானம் இல்லாம நம்மளை விடுவிக்கிறதற்காக இயேசு இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறார். இன்றைக்கு என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்து போன உங்களுடைய ஜீவிதத்தை உங்களுக்கு திரும்ப கர்த்தர் கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். அவர் இழந்து போயிருக்கிற உங்களை தான் தேடி வந்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீங்க அவர் அண்டையில கடந்து வந்துட்டீங்கன்னா என் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, மத்தேயு பதினெட்டு பதினொன்னு சொல்லுகிறது, கெட்டு போனதை ரட்சிக்கிறதற்காக இயேசு இந்த உலகத்துக்கு வந்தாராம். ஆம் பிரியமானவர்களே, கெட்டு போனதை இன்னைக்கு ஒருவேளை கெட்டு போயிட்டீங்களா? ஒருவேளை நல்ல பிள்ளையா நல்ல மகனா மகளா வாழ வேண்டிய நீங்க கெட்டு போய் இருக்கிறீங்களா? உங்களை ரட்சிக்கிறதுக்கு தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். நல்லவனுக்காக ஒருவேளை மரிக்கிறது எளிது, ஆனா துரோகிகளும் பாவிகளுமா எனக்காக உங்களுக்காக இயேசு கல்வாரி சிலுவையில மரிக்கிறதற்காக இந்த உலகத்துக்கு வந்தார். கெட்டு போனதை ரட்சிக்கிறதுக்காக, அவருடைய இரத்தத்தினால தான் ரட்சிப்பு, அந்த இரத்தத்தை சிந்துறதுக்காக இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இயேசு வந்த நோக்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள், இயேசு வந்த நோக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கெட்டு போன நிலைமையில இருந்தா கூட உங்களை ரட்சிக்க அவரால் முடியும். ஐயோ, இந்த வேசித்தன பாவத்துல இருக்கிறேனே, இந்த மதுபான பாவத்துல இருக்கிறேனே, இந்த ரகசிய பாவத்துல இருக்கிறேனே, கெட்டு போயிருக்கிறீங்களா? நாற்றம் அடிக்கிற வாழ்க்கை வாழ்றீங்களா? இன்றைக்கு மனம் திரும்புங்க. ஏசப்பாவை நோக்கி பாருங்க. ஏசப்பா, நீங்க எனக்காகத்தான் அந்த உலகத்துக்கு நீங்க பிறந்திருக்கிறீங்கப்பா, என்னை விடுதலை செய்கிறதற்காக இந்த காரியத்துல எனக்கு ஒரு விடுதலை தாங்கன்னு சொல்லி கேளுங்க.
ஆண்டவர் உங்களுக்கு பெரிய அற்புதங்களை செய்வார். ஒன்று யோவான் மூன்று எட்டு சொல்லுகிறது, பிசாசின் கிரியைகளை அழிக்கிறதற்காக இந்த உலகத்துக்கு வந்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் அநேக பிசாசின் போராட்டத்தின் நிமித்தமாய் குடும்பத்துல சமாதானம் இல்லாம இருக்கலாம், பிரச்சனையோடு கூட இருக்கலாம், பாடுகளோடு கூட இருக்கலாம், வியாதி பலவீனத்துல கூட நீங்க அகப்பட்டிருக்கலாம். உங்களை விடுவிக்கிறதுக்கு தான் இயேசு பிறந்தார். உங்களை விடுவிக்கிறதுக்கு தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். இன்றைக்கு ஒருவேளை பொல்லாத பிசாசின் போராட்டத்தினால உள்ளம் உடைந்து போய் இருக்கிறீங்களா? ஏசப்பாவை நோக்கி கதறுங்க. எனக்காகத்தானே ஏசப்பா அந்த உலகத்துக்கு நீங்க வந்தீங்க, என் வாழ்க்கையில இருக்கிற இந்த போராட்டத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்கன்னு சொல்லி கேளுங்க. என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வார். ரோமர் பதினாறு இருபது சொல்லுகிறது, சாத்தானை உங்க கால்களின் கீழே நசுக்கி போடுவார். காரணம், கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்து சாத்தானை ஜெயித்தார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில ஆண்டவர் உங்களை விடுவிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த விடுதலை தருகிறதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார். இந்த நன்னாட்களில ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஏசப்பா, என் வாழ்க்கையில நீங்க பிறக்கணும் ஏசப்பா, என் வாழ்க்கையில நீங்க வாங்க ஏசப்பா என்று சொல்லி உங்களுடைய இருதய கதவுகளை திறந்து கொடுங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். அவர் விடுவிக்கிற ஒரு தேவன், இழந்து போனதை தேடுகிற தேவன், கெட்டு போனதை ரட்சிக்கிற தேவன், பிசாசின் கிரியைகளை அழிக்கிற தேவன். அவர் உங்களோடு கூட இருந்து உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாராக. ஒரு வினாடி நாம் ஜெபிப்போமா? கிருபையும் அன்பு நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, எங்களை விடுவிக்கிறதற்காக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்தில் நீர் பிறந்த அந்த அன்பை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நன் நாட்களில ஆண்டவரே, யார் யாரெல்லாம் என்னென்ன காரியத்துல ஒரு விடுதலைக்காக ஏங்கி கொண்டிருப்பாங்களோ, என் கர்த்தர் அந்த காரியத்துல ஒரு விடுதலை கொடுப்பீராக. அது பாவத்தின் காரியமா இருக்கலாம், பிசாசின் பிடியா இருக்கலாம், சாபத்தின் வல்லமையா இருக்கலாம். என் ஆண்டவருடைய வல்லமை இறங்கட்டும் என்று நான் செபிக்கிறேன். அப்பா, நீர் விடுவிக்கிற தேவன் ஆண்டவரே, கிரயம் இல்லாமல் ஆண்டவரே, பரிதானம் இல்லாமல் எங்களை விடுவிக்கிறதற்காக இந்த உலகத்திற்கு நீர் பிறந்தீர் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம், நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்குமே நோக்கி பார்க்கிற அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.